அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். அரியது பெரியது இனியது கொடியது. எங்கடா திருவிளையாடல் படத்தில் கேட்ட ஞாபகம் வருதாங்க. ஆனால் இதனுடைய விளக்கம் வந்து எல்லாருக்குமே தெரியும். எல்லாருமே திருவிளையாடல் படம் பார்க்காதவங்க யாருமே இருந்திருக்க முடியாது. இருந்தாலும் ஞாபகப்படுத்துகிறேங்க. ஏன்னா அது ஞாபகம் கண்டிப்பாக படுத்த வேண்டிய ஒன்று தான். நம்ம ஔவை பாட்டி சொன்னது. தமிழ் கிழவி, தமிழ் புலவர், எவ்வளவு மரியாதையாகவும் அன்பாகவும் காதலாகவும் ஔவையாரை பேசினால் தகும். ஔவையார் என்று சொல்லும் பொழுதே நாய் இனிக்கிறது. ஔவையார் என்று சொல்லும் பொழுதே அறம் சார்ந்த கருத்துக்கள் மட்டும்தான் நமக்கு செய்ய முடியும். அவ்வளோ பெரிய பாசிட்டிவ் எனர்ஜி ஔவையார். ஒரே ஊரில் தொடர்ந்து தங்கியிருக்கும் இயல்பு ஔவையாருக்கு கிடையாது. அவர் பல ஊர்களுக்கு சென்று ஒரு முறை ஔவையார் ஒரு ஊரிலிருந்து வேறொரு ஊருக்கு போய் கொண்டு இருந்தார். வழியில் காடு கடந்து போக வேண்டும். ஒரே வெயில், தாங்க முடியல. ஔவையாருக்கு மிகவும் களைப்பாக இருந்தது. அருகில் நின்ற நாவல் மரத்தின் அடியில் அவர் அமர்ந்தார். அந்த நாவல் மரத்தின் மேல் ஆடு மாடு மேய்க்கும் சிறுவன் ஒருவன் அமர்ந்திருந்தான். நாவல் மர நிழலில் களைப்புடன் இருந்த ஔவையாரை பார்த்தான் அந்த சிறுவன். பாட்டி, நீங்கள் மிகவும் சோர்வாக இருக்கிறீர்களே, நாவல் பழம் சாப்பிடுறீர்களா என்று ஔவையாரை பார்த்து கேட்டான் அச்சிறுவன். ஆடு மாடு மேய்க்கும் அந்த சிறுவனை ஔவையார் மிகவும் சாதாரணமாக கருதினார். எனவே, சரியப்பா, நாவல் பழங்களை பறித்து போடு என்றார். ஔவையாரின் மன ஓட்டத்தை புரிந்து கொண்ட அந்த சிறுவன், பாட்டி, உங்களுக்கு சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்டான். ஔவையாருக்கு ஒன்றும் புரியவில்லை. நாவல் பழத்தில் சுட்ட பழம் ஏது, சுடாத பழம் ஏது என்று எதுவும் கிடையாதே என்று எண்ணினார். என்றாலும் இந்த சிறுவனிடம் சுட்ட பழத்திற்கும் சுடாத பழத்திற்கும் விளக்கம் கேட்பது நமது புலமைக்கு இழிவு என்று அவர் கருதினார். அப்போ இறைவனின் அதாவது முருகனின் மறுவடிவமாக திகழ்ந்த ஔவையார், அவருக்கு வந்து அதாவது பகவான் நம்மை பிடித்துக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து நம்ம கையை கரம் பற்றினால் நம்ம கிட்டே இருக்கக்கூடிய எந்த ஒரு கெட்ட எண்ணங்களையும் தூர அவர் பிடுங்கி எறிஞ்சிருவாருங்க. ஒரு சின்ன அகம்பாவம் ஆணவம் கூட நம்மக்கிட்ட இருக்க விட மாட்டார். அதுக்கு சாட்சி நம்ம ஔவையார் தாங்க. ஔவையார் முழுமையாக முருகனின் பிடியில் இருந்தவர். அப்போது அவர்களுக்கு வந்து அந்த நிலைமை வந்துருச்சு பாருங்க. நம்ம வந்து இந்த பையன்கிட்ட போய் விளக்கம் கேட்குறதா அப்படின்ற ஒரு சின்ன ஒரு ஔவையாருக்கு அது வந்திருக்கு. அதை புரிய வைக்கணும். ஏன்னா என் பிள்ளை ஔவையார், அவங்களுக்கு வந்து ஒரு இந்த எண்ணம் வரக்கூடாது அப்படின்றதுக்காக அவர் நடத்தின நாடகம்.
சரி, சுட்ட பழமாகவே நீ பறித்து போடப்பா என்று ஔவையார் கூறினார். மரத்தில் இருந்த சிறுவன் நன்கு பழுத்த நாவல் பழங்களை பறித்து மண்ணில் வேகமாக போட்டான். மண்ணில் கிடந்த நாவல் பழங்களை ஔவையார் ஒவ்வொன்றாக கையில் எடுத்தார். அவற்றில் நிறைய மண் ஒட்டியிருந்தது. அந்த மண்ணை துடைப்பதற்காக ஔவையார் பூ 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 என்று ஊதினார். ஔவையார் பழத்தை ஊதுவதை மரத்தின் மேலிருந்து சிறுவன் கண்டான். பாட்டி, பழம் சுடுகிறதா? நன்றாக ஊதி சாப்பிடுங்கள் என்று கூறினார். அப்போதுதான் ஔவையாருக்கு புரிந்தது சுட்ட பழம் எது, சுடாத பழம் எது என்று. ஆடு மாடு மேய்க்கும் சிறுவன் ஒருவன் தன்னை வென்றுவிட்டானே என்று வெட்கப்பட்டான். அதாவது வெட்கப்பட்டான் அப்படின்றத விடங்க, நம்ம இப்படி இருந்துட்டோமே, அதனால பகவான் வந்து யாரை வச்சு நம்மளை புரிய வச்சிருக்காரு என்று உணர்ந்து கொண்டார். ஏன்னா உணர்ந்தனால தான் இந்த வரும் பாடலை அவர் எழுதினாராம். தனது வெட்கத்தை நினைத்து வருந்திய ஔவையார் பின்வரும் பாடலை பாடினார். கருங்காலி கட்டைக்கு நானா கோடாளி, இருங்கதலி தண்டுக்கும் நானும் பெருங்கானில் காரியெருமை மேய்க்கின்ற காளைக்கு நான் தோற்றது ஈரறிவு துஞ்சாது எங்கண். அதுவாது கருங்காலி கட்டை மிகவும் உறுதியானது, அதை எளிதில் பிழைக்கக்கூடியது கோடாரி. கோடாரி சீக்கிரம் பிளந்துருமா. ஆனால் கதலி தண்டு, கதலி தண்டுனா என்ன? வாழைத்தண்டு. வாழைத்தண்டை வெட்டும்போது சறுக்குமா கோடாரி. அதுபோல் நானும் எருமை மாடு மேய்க்கின்ற சிறுவனிடம் தோற்றுவிட்டேனே, எனவே இரண்டு இரவுகள் எனக்கு தூக்கம் வராது என்று வருந்தினாராம். ஆடு மாடு மேய்ப்பவனாக வேடம் தாங்கி அங்கே இருந்தவன் முருகனாவான். ஔவையாரின் மன வருத்தத்தை போக்க அவன் கருதினான். எப்படி பார்த்தீங்கன்னா, தமிழுக்கு தலைவணங்கினார் முருகன். ஆஹா, தமிழ் வந்து மனம் நோகுதே, கூடாது கூடாது என்று அவன் தன் உண்மையான வடிவத்தை ஔவையாருக்கு காட்டினார். முருகன்தான் ஆடு மாடு மேய்ப்பவன் போல் வேடமிட்டு வந்து தன் கர்வத்தை போக்கினான் என்பதை அறிந்த ஔவையார் மனம் தெளிந்தார். முருகனை வணங்கினார். முருகனை வணங்கிய ஔவையாரின் மனதில் இருந்த புலமை கர்வம் அகன்று விட்டது. நெஞ்சில் அமைதி குடிகொண்டது. ஆமாங்க, கர்வம்னு ஒன்று வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தலைக்கு ஏறிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அவன் எதுவுமே சாதிக்கவே முடியாதுங்க. இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா, நான் ரொம்ப அழகாக இருக்கேன், என்னை விட அழகானவங்க யாரும் கிடையாது, நான் பெரிய பதவியில் இருக்கேன், இதை விட யாரும் கிடையாது, நான் நல்லா சமையல் பண்ணுவேன், நான் நல்லா எழுதுவேன் அப்படின்னு சொல்லி கர்வம் இருந்ததுன்னு வச்சுங்களேன், எல்லாமே மாயைங்க, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் காலம். அப்போது ஔவையாருக்கு அந்த கர்வம் இருந்தது. அதனால தான் அந்த முருகன் என்ன பண்ணாருன்னா, அந்த மனதில் இருந்த அந்த கர்வத்தை அகற்றுறதுக்காக இது பண்ணார். அப்போது நம்ம மனசில் எவ்வளோ கர்வம் இருக்குது, அதை அகற்றணும்னா என்ன பண்ண முடியும்? இந்த மாதிரி பெரிய பெரிய புலவர்கள் அனுபவத்தை பகிரும் பொழுது அதை நாம் காதால் கேட்டோம் என்றால் எதுவும் நிரந்தரமல்ல, இறைவன் மட்டும்தான் நிரந்தரமானவன் என்று நாம் நினைக்கும் போது நம் நெஞ்சில் எப்போதும் அமைதி சூழும். அதுதான் ஔவையாரை பார்த்து முருகன், ஔவையே உமது அமுத தமிழில் கேட்கவும் சில ஐயங்களை தெளிவு பெறவுமே நான் வந்தேன். என் ஐயங்களை தங்கள் அன்பு மொழியால் போக்குங்கள் என்றார். முருகருக்கு தெரியாதாங்க? முருகருக்கு தெரியாதா? முருகர் ஔவையாரை ஒரு கருவியாக எடுத்தார். ஏன்? உலக உலகத்திற்கு நமக்கு அனைவருக்கும் இந்த தெளிவு பெற வேண்டும் என்று. அது முருகனுக்கு அந்த ஐயங்கள் இருந்ததாம். அதை தெளிவை ஔவையாரின் அமுத தமிழால், அவளுடைய அமுத தமிழால் கோவை வாய் கொண்டு செவ்வாய் கொண்டு சொல்லுவாயாக. முருகா, நீ அறியாதது எதுவும் உண்டா? நீ சாமிநாதனாக இருந்து உன் தந்தைக்கே மந்திரம் சொன்னவன் அப்பா. உன் ஐயத்தை போக்கும் பெருமை என் தமிழுக்கு கிட்டட்டும் என்றார் ஔவையார். என்னே தமிழ். அப்போது முருகன் கேட்கிறார், அரியது பெரியது இனியது கொடியது இவற்றை எனக்கு விளக்கிச் சொல்லுவாயாக என்று கேட்டார். அதற்கு ஔவையார் இந்த பாடல்களை பாடியுள்ளார். பாருங்க, ஃபஸ்ட்டு வந்து அரியது. அரியது கேட்கின் வரிவடி வேலோய் அரிது அரிது மானிடராகுதல் அரிது. மானிடராயினும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது. பேடு நீங்கி பிறந்த காலையும் ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது. ஞானமும் கல்வியும் நயத்த காலையும் தானமும் தவமும் தான் செய்தல் அரிது. தானமும் தவமும் தான் செய்வாராயின் வானவர் நாடு வழி திறந்திடுமே என்றாங்க ஔவையார். பாருங்க, உலகில் மிகவும் அரியது எது என்றால் மானிடராக பிறப்பதுதான் அரியது. மானிடனாய் பிறந்தாலும் கூன் குருடு செவிடு முதலிய குறைகள் இல்லாமல் பிறப்பது மிக மிக அரியது. இந்த குறைகள் நீங்கி பிறந்தாலும் அறிவும் கல்வியும் விரும்பி கற்றவனாகுதல் அரிது. அப்போ கல்வியை எப்படி கற்கணும்? விரும்பி க கல்வி வந்து கற்கணும். எங்கள் அம்மா போக சொன்னாங்க, எங்கள் அப்பா போக சொன்னாங்க, இம்சை தாங்க முடியாமல் படித்தேன், தவறு. சரியா? தான் விரும்பி கல்வியை கற்றினால்தான் நாம் குற்றம் நீங்க வாழ முடியும் என்கிறார் ஔவையார். அறிவும் கல்வியும் பெற்றாலும் போதாது, பிறருக்கு கொடுக்கும் ஈகை நோன்பு உடையவராக இருத்தல் வேண்டும். அப்புறம் சொல்கிறாங்க பாருங்க, ஈகையும் நோன்பும் உடையவராக வாழ்கின்றவருக்கு வானுலக பெருவாழ்வு கிடைக்கும் என்று ஔவையார் பாடியுள்ளார். அப்பா, ஈகை தேவைப்படுவனுக்கு தேவையை கொடு, உன்னால் முடிந்ததை கொடு, உன்னால் கொடுக்க முடியவில்லை என்றால் அமைதியாக இரு, அதுதான் உண்மை.
சரிங்களா? அப்படி இருக்கிறவங்களுக்கு வானுலகத்தில் பெருவாழ்வு கிடைக்குமா? பூலோகத்தை தவிர்த்து வானுலகத்திலையும் பெருவாழ்வு கிடைக்கும் என்று சொல்கிறார். இது ஔவையார் முருகனுக்கு விளக்கிறாரா இல்லை முருகனுக்கு தெரியாததா? நமக்கு சொல்கிறாருங்க. நம்ம கொஞ்சம் தூசி படிஞ்சு இருக்கோமா, அந்த தூசை வந்து நம்ம தட்டணும்னா அடிக்கடி போட்டு போட்டு இதை நம்ம கேட்டால் தாங்க நம் மனதில் இருக்கக்கூடிய மாயைங்கிற தூசை வந்து போகும். அடுத்தது பெரியது கேட்குறார். பெரியது கேட்கின் எரிதவள் வேளாய் பெரிது பெரிது புவனம் பெரிது. புவனமோ நான்முகன் படைப்பு. நான்முகன் கரியமால் உந்தியில் வந்தோன். கரியமாலோ அலைக்கடலில் துயின்றோன். அலைக்கடல் குறுமுனி அங்கையில் அடக்கம். குறுமுனியோ கலசத்தில் பிறந்தோன். கலசமோ அரவினுக்கு ஒருதலை பாரம். அரவமோ உமையவள் சிறுவருள் மோதிரம். உமையோ இறைவனின் பாகத்துள் ஒடுக்கம். இறைவரோ தொண்டருள் உள்ளத்துள் ஒடுக்கம். தொண்டர் தம் பெருமை சொல்லவும் பெரிதே. அப்பாடியோ, என்னங்க ஔவையார் முருகனா முருகன் ஔவையாராங்க? புரியலையேங்க. ஆனால் ஒன்றுங்க, ஆண்டவனை நினைக்கக்கூடிய பட்சத்தில் சரணாகதி ஆகும்போது நாமும் இது மாதிரி பேசலாம். உலகம் மிக பெரியது என்று என்று கேட்டால் இந்த உலகம்தான் பெரியது. இந்த உலகத்தில் மிக பெரியது எது என்று கேட்டால் இந்த உலகம்தான் பெரியது, அப்படித்தானே? ஆனால் இந்த உலகம் யாரே? நான்முகனால் படைக்கப்பட்டது. எனவே அந்த நான்முகன் தான் பெரியவன் என்றால் அந்த நான்முகனோ திருமாலின் உந்தியில் தோன்றியவன், அதாவது தொப்புள்ள தோன்றியவன். எனவே திருமால்தான் பெரியவன் என்றால் திருமாலோ அலைகடலில் தூங்குகின்றவன். திருமாலை தாங்கும் அலைக்கடல் தான் பெரிது என்றால் அந்த கடலும் அகத்தியனின் உள்ளங்கையில் அடங்கியது. கமண்டலத்தில் தண்ணி வச்சிருக்காரா? எனவே அகத்தியர்தான் பெரியவர் என்றால் அந்த அகத்தியரும் கலயத்தில் அடங்கியிருந்தவர்தான், சிறு மண்குடம். எனவே கலயம்தான் பெரியது என்றால் அந்த கலயமோ இந்த பூமியிலுள்ள மண்ணால் செய்யப்பட்டது. எனவே இந்த பூமிதான் பெரியது என்றால் இந்த பூமியை ஆதிசேடன் என்னும் பாம்பு தனது ஒரு தலையில் தாங்கி நிற்கிறது. பூமியை தாங்கும் ஆதிசேடன் என்னும் பாம்புதான் பெரியது என்றால் அந்த பாம்பை உமையவள் தனது மோதிர விரலில் மோதிரமாக அணிந்துள்ளார். எனவே உமையவள்தான் பெரியவள் என்றால் அந்த உமையவளோ சிவனின் உடலில் ஒரு பாதியில் ஒடுங்கி இருக்கிறார். எனவே சிவன்தான் பெரியவன் என்றால் அந்த சிவனோ அடியவர்களின் உள்ளத்தில் ஒடுங்கி இருக்கிறான். எங்க வந்துட்டார் பாருங்க, இப்ப புரியுதா? அரிது அரிது மானிடராய் பிறப்பதுன்னு அரிதுன்னு. எனவே அடியவர்களின் பெருமைதான் உலகில் பெரியது என்று ஔவையார் பாடினார். அப்பாடியோ, எவ்வளோ பெரிய அர்த்தம் பாருங்களேன். அப்போ நாம தாங்க உலகத்தில் பெரியவர்னு ஔவையார் சொல்கிறாரு. அப்போ நாம் பெரியவர்னா யார்?
சிவன் நம்முள் ஒடுக்கம் என்று உணர்கின்றவர்கள்தான். அப்போ இப்போ கரெக்டாக நம்ம எவ்வளோ பெரியவங்கங்கிறத நம்ம உணர்ந்திருக்கோமா? எவ்வளவு காரியங்கள்லாம் செய்கிறோம். வேண்டாங்க, எல்லாத்தையும் தூக்கி போடுங்க, உள்ளுக்குள்ளே சிவபெருமான் இருக்கார். அடுத்தது இனியது. இனியது கேட்கின் தடுநெடுவேலாய், இனிது இனிது ஏகாந்தம் இனிது, அதினும் இனிது ஆதியை தொழுதல், அதினும் இனிது அறிவினரை சேர்த்தல், அதினும் இனிது அறிவுள்ளோரை கனவிலும் நனவிலும் காண்பது தானே. இந்த காலத்தில் தனிமையாக இருக்கிறத தேடுறாங்க எல்லாரும். தனிமைனா என்ன? செல்ஃபோனை கையில் தூக்கிட்டு போயிடுறாங்க, அதுதான் தனிமை ஏகாந்தம்னு. கிடையவே கிடையாதுங்க, வீணாக போகிறதுக்கான வழிதாங்க அதெல்லாம். இந்த உலகில் மிகவும் இனிமையானது எது என்றால் தனிமையில் இருப்பது தான் இனிமை. அதை விட இனிமையானது என்னன்னு தெரியுமா? அந்த தனிமையில் செல்ஃபோனை பார்க்கறது கிடையாது, இறைவனை வணங்குவது. இறைவனை வணங்குவதை விட அறிவு உடையவர்களுடன் சேர்ந்து வாழ்வது இனிமையானது. ஏன்னா அறிவானவர்கள் எதை பேசுவாங்க? முக்தியை தான் பேசுவாங்க. எது ஆழ்ந்த சந்தோஷமோ அதை தான் பேசுவாங்க. அதை விட இனிமையானது கனவிலும் நனவிலும் அறிவு உடையவர்களை பார்த்து கொண்டு இருப்பது தான் ஆகும். அறிவு உள்ளவர்களை எங்கெங்கே போய் தேடுறதுன்னு கேட்குறீங்களா? அதனால தாங்க இப்படி அறிவுள்ள பெரிய பெரிய மகான்கள் கொடுத்த புக்குகளை, புஸ்தகங்களை நம் வாசிப்பதின் மூலம் அந்த அறிஞர்களோட இருப்பதாக சமங்க. ஒரு புக்கை படித்தோம் அப்படின்னா, ஒரு புஸ்தகத்தை படித்தா அந்த அறிஞரோட நம்ம அவ்வளோ பெரிய தொடர்பில் இருக்கோன்னு அர்த்தங்க. அவ்வளோ பெரிய நம்மளை சுற்றி என்ன இருக்கும்? ஒரு நேர்மறையான ஒரு என்ன சொல்கிறது எண்ணங்கள் நம்மளை சுற்றி வந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் இனிமை அப்படின்னு சொல்லி அம்மா முடிச்சிட்டாங்க. அடுத்தது கொடியது எது அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, கொடியது கேட்கின் நெடிய வெவ்வேலோய், கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை, அதனினும் கொடிது ஆற்றானென கொடு நோய், அதனினும் கொடிது அன்பு இல்லா பெண்டிர், அதனினும் கொடிது இன்புற அவர் கையில் உண்பது தானே. பாடியோ ஔவையார், மனதார உங்களை வந்து நான் என்ன பண்ணுறேன், உங்கள் பாதங்களில் நான் சரணாகதி அடைகிறேன். எவ்வளோ பெரிய எங்களுடைய மனம் என்னும் மாயையில் மூளை என்னும் இதில் வந்து எவ்வளோ ஒரு தூசுகளையும் ஒட்டடைகளையும் நாங்கள் வந்து சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கோம். அதை பூரா நீங்கள் க்ளீன் பண்ணிகிட்ருக்கீங்களே, உங்களை தவிர எவ் என்ன சொல்கிறது பேசுகிறது புரியலைங்க. இந்த உலகில் மிகவும் கொடுமையானது எது என்றால் வறுமை தாங்க. அந்த வறுமையும் இளமை பருவத்தில் வந்தால் மிக மிக கொடுமையானது. சரியாங்க? இப்போது இந்த வறுமைங்கிறது நம்ம பணத்தை மட்டும் வச்சு பேசவே கூடாதுங்க. எல்லாரும் நம்ம அப்படி எடுத்துக்குவோம், வறுமைனா பணம் கிடையவே கிடையாதுங்க.
பணம் மட்டும் வறுமை கிடையவே கிடையாது. பசியும் வறுமை தான், பாசம் கிடைக்காததும் வறுமை தான், படிக்காததும் வறுமை தான், சொல் பேச்சு கேளாமையும் வறுமை தான், ஒழுக்கமின்மையும் வறுமை தான். அதை தான் அம்மா சொல்லிட்டாங்க இதில். சரிங்களா? அதாவது இளமை பருவத்தில் வந்த அந்த வறுமையை விட மிகவும் கொடுமையானது வந்து எதுனா தீராத நோய். தீராத கொடிய நோயை விட கொடுமையானது என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்படி கொண்டு வந்திருக்காங்கன்னு பாருங்க அந்த அம்மா. அன்பே இல்லாத பெண்ணுடன் வாழ்வதுங்க. அகிலமே பெண்ணு தாண்டான்னு கொண்டு வந்து நிப்பாட்டுறா பாருங்க. அன்பே இல்லாத பெண்ணோட வாழ்வது தான் தீராத நோயை விட கொடியதாங்க. அதை விட கொடியது என்னன்னு தெரியுமா? அன்பில்லாத பெண்ணோட வாழ்வதை விட கொடியது என்னன்னு தெரியுமா? அந்த பெண்ணிடம் உணவை பெற்று உண்பது தான் கொடுமையிலும் கொடுமையானது. அன்பு இல்லாத பெண் இடும் உணவை உண்பது தான் கொடுமையிலும் கொடுமை அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாருங்க அவ்வை பாட்டி. அப்பா, எவ்வளோ பெரிய கருத்துக்கள் பாருங்களேன். இதை எத்தனை முறை நம்ம கேட்குறோமோ கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் வந்து பெரிய உச்சத்தை வந்து அடையலாங்க. பெரிய உச்சம்னா என்னங்க? வெற்றியா? இல்லைங்க, மகிழ்ச்சியை அடையலாங்க, சுதந்திரத்தை அடையலாங்க. இதுதான் சுதந்திரம், விடுதலை நமக்கு கிடைக்குங்க. இப்போ புரியுதாங்க எவ்வளோ பெரிய விஷயத்த அவ்வை பாட்டி எவ்வளவு சுருங்க, எவ்வளவு எளிமையான தமிழில் எப்படி புரியும் அது சொல்லியிருக்காங்க. இதை நமக்கு தெரியணுன்றதுக்காக தான் அந்த முருகக் கடவுள் என்ன பண்ணியிருக்காரு, தமிழுக்கே உரிய அந்த முருகக் கடவுள் ஔவை பாட்டியின் மூலம் நமக்கு அறிவுறுத்தியிருக்கிறார். அரியது பெரியது இனியது கொடியது. சரியாங்க? இதை மிகவும் நான் வந்து பெரிய பாக்கியசாலியாக நினைக்கிறேன். இதை உங்களுடன் பகிர்ந்து கொண்டதில் இதை கேட்கக்கூடிய ஒவ்வொருவருமே பெரிய பெரிய குடிப்பினை கொண்டவர்கள் தான், பாக்கியசாலிகள் தான். ஔவையாரின் முருகப்பெருமானின் அருள் நமக்கு நீங்காமல் கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். மீண்டும் உங்களை சந்திக்க வருகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.